Vels International Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜோஷ்வா இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.
இந்த சம்மரை செம மெமரபிளான சம்மரா மாத்துங்க நம்ம விஜிபில. V G P Universal Kingdom Family Amusement Park.
கலக்கலான hospital drama Hotstar specials Heart Beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
தென்னிந்தியாவுல பாஜக மிக குறைவான எண்ணிக்கையில தான் வெற்றி பெறும்னு லோக்சபா தேர்தலுடைய கருத்து கணிப்பு ஒண்ணு வெளியாகி இருக்கு. லோக்சபா தேர்தல் நெருங்கிட்டு வர இந்த நிலையில பல கருத்து கணிப்புகள் வெளியாகிட்டு வருது. Tamilnadu ல கட்சியுடைய நிலை குறித்தும் கருத்து கணிப்புகள்லாம் வெளியாகிட்டு வருது. அந்த வகையில லோக்பால்ங்கிற பிரபல கருத்து கணிப்பு நிறுவனம் Tamilnadu அரசியல் நிலவரத்தை கணிச்சிருக்காங்க. அதுல மொத்தம் முப்பத்தி ஒன்பது இடங்கள்ல திமுகவுடைய கூட்டணி முப்பத்தி நான்கிலிருந்து முப்பத்தி ஏழு இடங்கள்ல ஜெயிக்கும் அப்படின்னும், அதிமுகவுடைய கூட்டணி ஒன்றிலிருந்து மூன்று இடங்கள்ல ஜெயிக்கும் அப்படின்னும், பாஜக கூட்டணி ஒரு இடங்கள்லையும் மற்றவைகள் ஒரு இடங்கள்லையும் ஜெயிக்கும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. Tamilnadu ல திமுக தான் பெரும்பான்மையான இடங்கள்ல ஜெயிக்கும் அப்படின்னு இந்த கருத்து கணிப்புல உறுதியாகி இருக்கு. இதையடுத்து புதுச்சேரி, அந்தமான், லட்சத்தீவுன்னு மூணு யூனியன் பிரதேசங்கள்ல இந்தியா கூட்டணி ஒன்னு ரெண்டு இடங்கள்ல வெல்லும் அப்படின்னும், பாஜக கூட்டணி ஒரு இடங்கள்ல வெல்லும் அப்படின்னு கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கு. மொத்தமா தென்னிந்தியாவுல நூத்தி முப்பத்தி இரண்டு இடங்கள்ல இந்தியா கூட்டணி எழுபத்தி எட்டு டு எண்பத்தி இரண்டு இடங்கள்ல ஜெயிக்கும் அப்படின்னும், பாஜகவுடைய கூட்டணி இருபத்தி எட்டு டு முப்பத்தி நாலு இடங்கள்ல ஜெயிக்கும் அப்படின்னும், ஒய்எஸ்ஆர்சிபி பத்து டு பதினோரு இடங்கள்லையும் அதிமுக ஒன்னு டு மூணு இடங்கள்லையும் ஜெயிக்கும் அப்படின்னும், மற்ற கட்சிகள் ஒன்னிலிருந்து மூணு இடங்கள்ல ஜெயிக்கும் அப்படின்னு கருத்து கணிப்புல தெரிய வந்திருக்கு. இது போக அக்னி நியூஸ் என்ற செய்தி நிறுவனம் சார்பா இன்னொரு கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கு. பிரபல கருத்து கணிப்பு நிறுவனமான சி ஓட்டர் நிறுவனத்தில் தலைமை பொறுப்புல இருந்த சுரேஷ்குமார் என்பவர் மூலம் அக்னி நியூஸ் என்ற செய்தி நிறுவனம் சார்பாக தென்னிந்தியா தொடர்பான இன்னொரு கருத்து கணிப்பும் வெளியிடப்பட்டிருக்கு. அந்த கருத்து கணிப்புல மொத்தம் நூத்தி முப்பத்தி இரண்டு இடங்கள்ல பாஜகவுடைய என்டிஏ கூட்டணி பெறும் இடங்கள் குறித்து தகவல் வெளியாகி இருக்கு. இதுல Karnataka பாஜக ஜேடிஎஸ் கூட்டணி ஒன்பது இடங்கள், Andhra Pradesh டிடிபி பாஜக ஜேஎஸ்பி பதிமூன்று இடங்கள், தெலுங்கானா பாஜக கூட்டணி இரண்டு இடங்கள். மொத்தமா தென்னிந்தியாவுல பாஜக பெற இடங்கள் இருபத்தி நான்கு இடங்கள். Congress இந்தியா கூட்டணி Kerala வுல Congress கூட்டணி இருபது இடங்கள், Tamilnadu திமுக Congress கூட்டணி முப்பத்தி ஒன்பது இடங்கள், Karnataka Congress கூட்டணி பத்தொன்பது இடங்கள், Andhra Pradesh Congress கூட்டணி இரண்டு இடங்கள், தெலுங்கானா Congress கூட்டணி பனிரெண்டு இடங்கள், புதுச்சேரி திமுக Congress கூட்டணி ஒரு இடம், அந்தமான் நிக்கோபார் Congress கூட்டணி ஒரு இடம், லட்சத்தீவு Congress கூட்டணி ஒரு இடம். மொத்தம் தென்னிந்தியாவுல Congress கூட்டணி பெற்ற இடங்கள் தொண்ணூத்தி ஐந்து இடங்கள், ஒய்எஸ்ஆர்சிபி பத்து இடங்கள், பிஆர்எஸ் இரண்டு இடங்கள், ஏஐஎம்ஐஎம் ஒரு இடங்கள்னு இந்த கருத்து கணிப்புல தகவல் வெளியாகி இருக்கு.
வேல்ஸ் இன்டர்நேஷனல் ஐசரி கணேஷ் தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜோஷ்வா இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.
இந்த சம்மரை செம மெமரபிளான சம்மரா மாத்துங்க நம்ம விஜிபில. V G P Universal Kingdom Family Amusement Park.
கலக்கலான hospital drama Hotstar specials Heart Beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.